நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சூனியம் வச்சதை புகாரில சரியா இருக்கும்போது நீங்க அதை மறுக்கிறீங்க.
ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதா வருகிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்ட செய்தியை நம்ம மறுக்கிறோம்னு ஒரு தகவலை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து சூனியம் செய்யப்பட்டதாக புகாரி முஸ்லிம்ல பல ஆதாரப்பூர்வமான செய்திகள் வருகிறது. எப்படி வருதுன்னு கேட்டா, அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. எந்த அளவுக்கு சூனியம் செய்யப்பட்டதுன்னு கேட்டா, ஹத்தா யுஹய்யல இலைஹி அன்னஹு சனஅ ஷைஅன் வலம் யஸ்னவு, அவர்கள் செய்யாததை செய்ததை போன்று அவர்களுக்கு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு சூனியத்தினுடைய பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னு ஒரு செய்தி வருது. இந்த பாதிப்புன்னா எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா 6 மாத கால அளவு இருந்துச்சுன்னு முஸ்னத் அஹமதுல வருகிறது. இன்னும் அந்த பாதிப்பு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, மனைவியர்கள்ட்ட இல்லற வாழ்க்கையில ஈடுபடாமலே ஈடுபட்டதை போன்று பாதிப்பு இருந்துச்சுங்கிற செய்தி வருகிறது. இப்படி பல செய்திகள் வரதை பார்க்கிறோம். இப்ப இந்த செய்தியை பொறுத்தவரை ஏற்கனவே நம்ம ஹதீசுகள் சம்பந்தமா சொன்னோம். ஹதீசுகளை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து குர்ஆனை வந்து எழுதி வைக்கிறதுக்கு தடை கிடையாது. ஹதீசுகளை எழுதி வைக்கிறதுக்கு தடுத்தாங்க, ரெண்டு ஒண்ணு சேர்ந்துங்கிறதுக்காக. கடைசி ஹஜ்ஜின் போது, மக்கா வெற்றியின் போது அல்லாஹ்வுடைய தூதர் இதை எழுதுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்படியான ஆதாரங்கள் இருக்குது ஹதீசுகளை பொறுத்த வரைக்கும். சஹாபாக்கள் காலத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது ஹதீசுகள் விஷயத்துல. சஹாபாக்களுக்கு பின்னால் வந்தவர்கள் ஹதீசுங்கிற பேர்ல இட்டுக்கட்டி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்படி இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய செய்திகள் சஹீஹா லைஃபான்னு தெரியாத அளவுக்கா இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு லைஃபான செய்திகளை எடுத்து, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் எடுத்து நம்ம தெளிவா அடையாளம் காட்டுறோம். இப்ப புகாரி எடுத்துக்கோங்க, ஏன் இந்த புகாரிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இந்த புகாரி எப்படிப்பட்டது தெரியுமா? அல் கிதாபு, இந்த புகாரி என்பது இந்த குர்ஆனுக்கு அடுத்தபடியாக பஅத அஸஹுல் குதுப், குர்ஆனுக்கு அடுத்தபடியாக பஅதல் குர்ஆன், குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மிகச்சரியான புத்தகம் சஹீஹ் புகாரி. அந்த சஹீஹ் புகாரியினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடியவர் பொய்யரா இருந்திருக்கிறாங்க செய்தி ஏற்கனவே சொன்னோம். இஸ்மாயில் பின் அபி உவைஸ்ங்கிற அந்த அறிவிப்பாளர் புகாரியினுடைய ஆசிரியர், ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர், மதீனாவாசிகள்ல கருத்து வேறுபாடு கொள்ளும்போது பொய் சொல்வேங்கிற செய்தியை சலமத் இப்னு ஷபீபா சொல்லக்கூடிய செய்தியை இமாம் நசாயி தன்னுடைய நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறார். அப்ப இப்படியான விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கணும்? குர்ஆனுக்கு முரண்படுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அடிப்படை அதுதான். லவ் கான மின் இன்தி கைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து இந்த வேதம் வந்திருந்தால், அந்த வஹி வந்திருந்தால், லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா, அதிலே அதிகமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள் அல்லாஹ் சொல்றான். லா யதீஹுல் பாத்தில் மின் பைனி யதைஹி வலா மின் கல்ஃபி, இதுக்கு முன்னும் பின்னும் எந்த ஒரு தவறான கருத்தும் இருக்காது, முரண்பட்ட கருத்து இருக்காதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த அடிப்படையில முதல்ல எப்படி பார்க்கணும்னு கேட்டா, ஒரு ஹதீஸ்ன்னு வந்துச்சுன்னா ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு வாழ்ந்த அறிஞர்கள்ட்ட எப்படி பார்ப்பாங்கன்னு கேட்டா, இது குர்ஆனுக்கு முரண்படுதா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்படி ஏராளமான அறிஞர்கள் குர்ஆனுக்கு முரண்பட்ட செய்திகளை ஹதீஸாவே அமல்படுத்தக்கூடாது. இமாம் குர்துபியா இருக்கட்டும், இமாம் சுயூத்தியா இருக்கட்டும், இப்படி ஏராளமான அறிஞர்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஹதீஸுகள் குர்ஆனுக்கு முரண்பட்டதாக இருந்தால் இது ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஹதீஸ்களை ஏத்துக்கிற மாட்டாங்க. அந்த அடிப்படையில் நம்ம மனவீச்சையின் அடிப்படையில் செய்யல. சரி, இப்ப ஏத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்ட செய்தியை ஏத்துக்கிறதுனால நமக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டா, நமக்கு ஏதோ லாபம் வரும்னு நினைக்கிறாங்க, நம்ம மறுக்கிறதுனால. அப்படி கிடையாது. இதுல பெரிய பாதிப்புகள் இருக்குது. எப்படி பாதிப்புகள் இருக்கிறது கேட்டா சொல்றாங்க, உங்களுக்கு மனசுக்கு வந்து உங்கள் மனைவியுடைய இச்சைக்கு வழங்கல, உங்களுடைய அறிவுக்கு வழங்கல, அதனால உங்களுக்கு வெளிப்படையா தப்பு மாதிரி தெரியுது அப்படிங்கிற ஒரு வாதங்களை வைக்கிறாங்க. இப்படி பல வாதங்கள் இருக்கிறது. அதுல நம்ம கவனிச்சோம்னா, முதல்ல ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக உள்ள அந்த செய்தியை நம்ம ஏத்துக்கிட்டோம்னா எப்படியான நிலை ஏற்படுங்கிறத பாருங்க. அந்த செய்தியில் என்ன வருது? செய்யாததை செய்தது மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டது. எந்த அளவுக்கு அந்த பாதிப்பு இருந்துச்சா? மனைவி இடத்தில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமலேயே ஈடுபட்டதை போன்று. மனைவிட்ட வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுறதுங்கிறது மனுஷன் அதுல போய் மறதி ஏற்படுமா? அப்ப என்ன பாதிப்பு? மன ரீதியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஏத்துக்கிட்டோம்னா ரசூலுல்லாவுக்கு மன ரீதியான பாதிப்பு இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், உமா சாஹிபுக்கும் பிமஜ்னூன், உங்களுடைய தோழர் பைத்தியக்காரன் கிடையாதுங்கிறான். அப்படி சொன்னாங்க காபிர்களும் சொன்னாங்க. அப்ப அந்த நிலையில நாம ஏற்றுக்கொண்டோம் என்றால் செய்யாததை செய்தது மாதிரியான விஷயம் தான் ஒரு சின்ன விஷயம் கிடையாது. எப்படிப்பட்ட விஷயம்? எல்லாமே உள்ளடக்கும். தொழுதது தொழுகாமலே தொழுததை போன்று ஒரு தோற்றம். தொழுதுப்பாங்க, தொழுகல லொஹர் தொழுகலைய தொழுகலான தொழுதுப்பாங்க, தொழுதுட்டாங்க. நோன்பு வைப்பாங்க, திங்கள் வியாழன் நோன்பு வைப்பாங்க, நோன்பு வைக்கல ஆனா வச்சிருக்காங்க, வச்ச மாதிரி ஒரு தோற்றம். தூங்காமலே தூங்குன மாதிரி, வகி வராமலே வகி வந்த மாதிரி. அப்படித்தான் அதுக்கு அர்த்தம். இது எதுக்கு எப்படி கொள்ள முடியுதுல? வகி வராமலேயே வந்தது மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுங்கிற நிலையும் அதுல உள்ளடங்கி இருக்கிறதுனால இந்த செய்தி ரசூலுல்லாவினுடைய வஹிக்கு, குர்ஆனுடைய தன்மைக்கு, குர்ஆன் அவர்களுடைய உள்ளத்தில் இறக்கப்படக்கூடிய அந்த விஷயத்திற்கு பாதிப்பு ஏற்படும், அதுல பெரிய ஒரு விளைவை ஏற்படுங்கிற காரணத்தினாலதான் இந்த செய்திக்கும் ரசூலுல்லாவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றோம். ரசூலுல்லாவுக்கு சூனியம் வைக்கப்படவில்லைன்னு சொல்றோம். சும்மா சொல்லலாம். இப்ப அதை கவனத்துல எடுத்துக்கணும். இப்ப பாதிப்பு என்பது என்னவா? அதுல விளக்கம் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் பாதிப்பு ஏற்பட்ட சமயத்துல உஹது போர்ல பல் உடைஞ்சிச்சு, கடுமையான தலைவலி ஏற்பட்டது, பல நோய்கள் வந்துச்சு. அந்த மாதிரி நோய் அப்போ உள்ள வகி வந்துச்சுல, எதிர்வாதம் வைக்கிறாங்க. அப்ப வகி வந்துச்சுல, அதே மாதிரி இப்போ வகி வந்திருக்கு. அப்ப வந்ததெல்லாம் சூனியத்தினால் பாதிப்பு இல்லை. அந்த பாதிப்பு எல்லாமே உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. இது என்ன பாதிப்பு? மன சம்பந்தப்பட்ட பாதிப்பு. வகி எப்படி வருது? உடல் ரீதியா வருமா, மன ரீதியா வருமா? உள்ளத்துல இறக்கி வைக்கிறோம். அல்ல ஆயாத்தும் பையனாத்தும் பி சுதூரி லதீன ஊத்துல் இல்ம், தெளிவான வேத வசனங்கள் கல்வியாளர்களுடைய உள்ளங்களில் பாதுகாக்கப்படுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி எப்படி வரும்? உள்ளத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜிப்ரீல் மூலமாக கொண்டு வந்து சேர்ப்பான். அப்படிப்பட்ட நிலை இருக்கு. அதுல மனநமிட்டுக் கொள்வார்கள். அப்ப உள்ள ரீதியான பாதிப்பு சாதாரண பாதிப்பு கிடையாது. சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கு வந்து இதை நியாயப்படுத்துறதுக்காக எதிர்வாதம் வைக்கிறங்கிற பேர்ல எப்படி வைக்கிறாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வந்து சூனியம் நடந்து, சூனியம் இல்லை என்றால் இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கறத பார்க்கணும். அப்படி அடுத்து ஒரு வாதம்லாம் வைப்பாங்க. இதோட ஒட்டி இருக்கிறனால நம்ம எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிடுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலகட்டத்தில் மூசாவுக்கும் ஃபிரௌனுக்கும் மத்தியில ஒரு மிகப்பெரிய கொள்கை பிரச்சாரம், கருத்து பரிமாற்றம், மிகப்பெரிய வாதம் பிரதிவாதங்கள் நடக்கிறது. அப்ப மூசாவை பார்த்து ஃபிரௌன் சொல்லிடுறான், நீ சூனியக்காரன்றான். என்ன காரணம்? கைத்தடி பாம்பா மாறி சில அற்புதங்கள் செஞ்சு காமிக்கிறார். அப்ப ஊர்ல உள்ள நாட்டில் உள்ள எல்லா சூரியக்காரர்களையும் அழைச்சு போட்டி வைப்போங்கிறான். அப்ப போட்டி வைக்கக்கூடிய சமயத்துல அந்த சூனியக்காரர்கள் வந்து அவங்க போடுறாங்க கயிறுகளையும் கைத்து பைதா ஹிபாலும் இசியும், கயிறுகளும் கைத்தடிகளும் ஹையல் இலைஹி மின் சிஹ்ரிஹிம் அன்னஹா தஸா. அந்த மூசாவுக்கு தோற்றம் ஏற்பட்டுச்சு, அது நெளிகிறது மாதிரியான பாம்பு போன்று நெளிவதை போன்று தோற்றம் ஏற்படுத்தப்பட்டது. ஃபஸ்தர்ஹபுஹும் பிசிஹ்ரின் அலீம், இதுதான் மிகப்பெரிய சிகரை வைத்து அவர்கள் பயமுறுத்தினார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக சூனியக்காரர்கள் கையாண்ட இந்த சிகரத்தை அல்லாஹ் மிகப்பெரிய சிகருங்கிறாங்க. சிகருங்கிற பேர்ல என்ன சொல்றாங்க? கைகால் முடக்கத்தை ஏற்படுத்துறது, புத்தி பேதலிச்சு வைக்கிறது, ஒண்ணுமே இல்லாம நாசமாக்குறது, அவனுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படுத்துறது சூனியம் நினைக்கிறாங்க. அப்படி இல்ல, பெரிய சூனியம்னு அல்லாஹ் எதை சொல்றா, எதை சொல்றா? சூனியம்னா என்னன்னு விளைக்கிறோம். சூனியங்கிற வார்த்தைக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய டெபினிஷனை பாருங்க. அல்லாஹ் காபிர்கள்ட்ட போய் நீங்க சொல்லுங்க, நீங்க இறப்புக்கு பிறகு எழுப்பப்படுவீர்கள், இப்போ இதோட முடியறது இல்லடா, பின்னால் எழுப்பப்படுவீர்கள். இன்னக்கும் மபூசுன, நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்று சொன்னார். ல யகூன அல்லதீன கஃபரு, காபிர்கள் சொல்வார்கள், இன் ஹாதா இல்லா சிஹ்ரு முபீன், இது தெளிவான சூனியம் என்று சொல்வார்கள். அதனால பொய், பொய்ங்கிற வார்த்தைக்கு தான் காபிர்களை சூனியம் நம்பிக்கை இருந்தாங்க. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல பயன்படுத்துறான். சூனியங்கிற பெரும்பாலான இடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா காபிர்கள் பயன்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மூசாவுடைய சம்பவத்துல இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இல்லாததை இருப்பது மாதிரி காட்டுவது. இல்லாது மறுமைக்கு பிறகு மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுவது கிடையாது, அது இருக்கிற மாதிரி இந்த நபி காட்டுகிறார். இன்னும் சொல்லுவாங்க, வானத்திலிருந்து ஒரு புத்தகம் வந்தாலும் அதை தொட்டு பார்த்துட்டு இன்ஹாதா இல்லா சிஹ்ர் முபீன், இது தெளிவான சூனியம்னு சொல்லுவாங்க. அப்ப இல்ல இருக்கிற மாதிரி காட்டுற, இதுதான் சூனியம்னு அல்லாஹ் குர்ஆன்ல பேசிட்டு வர்றாங்க. அப்ப மூசாவுடைய அந்த செய்திக்கு வருவோம். மூசா வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, இதை பார்த்த உடனே அவுஜஸ ஃபீ நஃப்ஸிஹி ஹீஃபத்தல் மூசா, மூசா தனது உள்ளத்தில் பயத்தை உணர்ந்தான் அல்லாஹ் சொல்றான். பயந்துட்டாரு. இதை வச்சு என்னமா, மூசா பாதிப்புக்குள்ளாயிட்டார். சூனியத்தை பார்த்து பயந்ததுனால மூசாவே பாதிப்புள்ளாயிட்டார். இது எதுக்கு? இந்த ஹதீஸை நியாயப்படுத்துறதுக்காக. இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தியும் மூசாவுக்கு ஏற்படக்கூடிய விஷயமும் ஒரே மாதிரி தான் என்று சொல்வதற்காக இந்த வாதத்தை வைக்கிறத பார்க்கிறோம். அப்படி ஒரு வாதம் எடுத்து வைக்கிறாங்க. மூசா பயந்தாருன்னா மூசா புத்தி பேதலிச்சாரா? செய்யாத செய்தது போன்று தோற்றம் ஏற்பட்டுச்சா? இல்ல சூனியத்தால பயந்து ஓடி அவர் மனநிலை பாதிக்கப்பட்டு விரண்டு ஓடிட்டாரா? பயம்ன்றது என்ன, ஒரு பார்த்த உடனே புதுசா தெரியுது, வித்தியாசமா தெரியுது. என்ன கயிறா கைத்தறியா போட்டாங்க, உடனே மாறுன்னு சொன்னோம்னு ஒரு சின்ன தடுமாற்றம். இதே இது தூர்மலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து கைத்தடியை வச்சிருக்காங்க. அந்த கைத்தடியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, அல்லாஹ் மூசாவோடு பேசுறான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படி பேசி கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல கைத்தடியை வச்சு என்ன, இது எதுக்கு வச்சிருக்கேன்னு மூசா பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். இதை சாதிக்கிருவேன், இதை வச்சு ஆடுகளுக்கு இறதலை பறிப்பேங்கிறாரு. அல்லாஹ் சொல்றான் கைத்தடியை போடுங்கிறான். போட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்துடுறாங்க. மூசா பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஹுதுஹா வலா தஹப், அதை பிடிங்க, பயப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வினுடைய அற்புதத்தை பார்த்து பயப்படுறாருன்னா அப்ப அதுவும் பாதிப்பா? சூனியக்காரர்கள் போட்ட அந்த கயிறுகளும் கைத்தடிகளின் மூலமாக மூசா பயந்தார், அது பாதிப்பு, அது ரசூலுல்லாஹ்வுக்கு ஏற்பட்ட பாதிப்போட கொண்டு போய் சேர்க்கிறாங்களே, அப்ப விளங்கிறேன்னு இதுவும் பாதிப்பா, இதுவும் பாதிப்பாப்ப, அது பாதிப்பா சின்ன பயமா? அப்ப அதை இன்னும் பார்த்தீர்கள் என்றால் அந்த குர்ஆனுடைய வசனத்துல என்ன வரும்? மூசா போட்ட அந்த பாம்பு கைத்தடி பாம்பா மாதிரி எல்லாத்தையும் விழுங்கிறது அப்படின்னு குர்ஆனுடைய வசனம் வர்றதை பார்க்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஏற்பட்ட அந்த பயமும் பாதிப்பு கிடையாது, அது பாதிப்பே கிடையாது. அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சூனியக்காரர்கள் வெல்லவே முடியாதுங்கிறான். லா யுஃப்லிஹு சாஹிர், ஹைஃபத்தா, சூனியக்காரர்கள் எப்படி வந்தாலும் வெல்ல முடியாதுங்கிறான். எந்த விதத்துல நீ எப்படி வந்தாலும் சரி, என்ன மேஜிக் பார்ட்டி வந்தாலும் சரி, எப்படி என்ன சூனியம், கைத்தடி பாம்பா மாறுதா, அல்லது நீ வந்து ஒரு பொம்மை எடுத்து வந்து அவர் சம்பந்தப்பட்டவருக்கு சூனியம் வைக்க போறிய, அவர் பயன்படுத்தின பொருட்கள், அவருடைய ஆடை உடைகள், அவருடைய முடிகள், அவருடைய காலடி தட மண்ணு, இதெல்லாம் எடுத்து வச்சு நீங்க என்ன சூனியம் பண்ணாலும் சரி ஜெயிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது. அடுத்து இன்னொரு வசனத்துல சொல்றான், லா யுஃப்லிஹு சாஹிரூன், சூனியக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். ஒரு இடத்துல சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெல்ல முடியாதுங்கிறான். அவனுடைய குவாலிட்டியை பத்தி பேசுறான், எந்த நிலையில வந்தாலும் நீ வெல்ல முடியாதுங்கிறான். இன்னொரு இடத்துல குவான்டிட்டி, எத்தனை நபர்கள் வந்தாலும், அல்ஹம்துன்னு சொல்றோம்ல, அல்ஹம்துன்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அர்த்தம். அஸ்ஸாஹிருன்னா என்ன அர்த்தம்? சாஹிர்னா ஒருமை, ஒரு ஆளை குறிக்கிறது. அஸ்ஸாஹிருன்னா பல பேரை குறிக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து மறுமை நாள் வரைக்கும், உலக அழிவு நாள் வரைக்கும் எத்தனை சூனியக்காரர்கள் வந்தாலும் வெல்ல முடியாதுங்கிறான். அப்ப சூனியக்காரர்கள் ஜெயிச்சுட்டானா இல்லையா? அல்லாஹ் சூனியக்காரனை பொய்யனாக்குறான், உண்மைப்படுத்துறமா இல்லையா? இந்த கருத்தை யார் புரிச்சது தெரியுமா? எதை நம்ம வந்து இப்போ வந்து புதுசா சொல்றோம்ங்கிறாங்க. ஹிஜ்ரி 300களில் வாழ்ந்த சில பேர் நாங்கள் சஹாபாக்களை பின்பற்றுகிறோம், அதுக்கு பின்னால் வாழ்ந்த 3 தலைமுறை பின்பற்றுறோம், சலப்புகளை பின்பற்றுறோம்னு சொல்றாங்கல்ல. அபூபக்கர் அல் ஜஸ்ஸாஸ்ங்கிற அந்த இமாமு அவர் இந்த கருத்தை இந்த குர்ஆனுடைய வசனத்தையே மேற்கோள் காட்டி சொல்கிறார். இப்படியே சொல்கிறார், சூனியக்காரர்களை அல்லாஹ் பொய்யனாக்குகிறான், நீங்க உண்மைப்படுத்துறீங்க. அல்லாஹ் பொய்யன்னு சொன்ன ஒருத்தனை வந்து உண்மைப்படுத்தினால் இது எவ்வளவு பெரிய விஷயம்? சாதாரண விஷயமா அது? சிந்திச்சு பார்க்கணும். இது சர்வசாதாரண விஷயம் கிடையாது. அடுத்து என்ன, சூனியக்காரர்கள் வந்து வெல்லவே முடியாதுங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்படி என்ன எடுத்து வைக்கிறாங்க? வெல்லவே முடியாது, சரிதான், நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அந்த பாதிப்புனால வெல்லல, ஆனால் வந்து அவர்கள் வெல்ல மாட்டார்கள். பாதிப்பு வந்தாலும் வெல்றதுதானே அர்த்தம். ரசூல்லா அது பாதிப்பு சரியாயிடுச்சான், ரசூல்லா சரியாயிட்டாங்க, அதனால அவன் தோத்து போயிட்டான். எவ்வளவு முட்டாள்தனமான வாதம் பாருங்க. பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதான சூனியக்காரர்கள் வெல்ல மாட்டார்கள் என்பதற்கான சரியான அர்த்தம் கொள்ள முடியும். அதுல இப்படி இந்த வசனம் இன்னொரு வசனம் சூரத்துல் பக்கராவில எடுத்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் நாடினால் வமாஹும் பித்தாரின இல்லா பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர எந்த தீங்கையும் யாருக்கும் செய்ய முடியாது. சூனியத்தை வைத்து அல்லாஹ் நாடினால் சூனியக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும், அந்த அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எவ்வளவு மோசமான வாதம்னு பாருங்க. இந்த வாதம் எவ்வளவு டேஞ்சரான வாதம் விளங்கிக்கிறங்க. சூனியக்காரன் வந்து அல்லாஹ் நாடி சூனியத்தினால் பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. முதல்ல அது சூனியத்தை பத்தி பேசல. அதுக்கு முன்னுள்ள வசனம் வமா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிக்கக்கூடியதை அந்த ஹாருத் மாருத் என்ற மனித ஷைத்தான்கள் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் அல்லாஹ் பேசுறான். அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில பிரிக்கிறது என்பது அது அல்லாஹ் நாடி நடக்கும்ங்கிற அல்லாஹ் அதை பேசுறான். சரி, அப்படி வாதத்துக்கு வச்சுக்கிறோம். அல்லாஹ் நாடினாலே தவிர சூனியத்தினால் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது, சூனியக்காரன் அல்லாஹ் நாடி பாதிப்பு ஏற்படுத்துவான் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறத பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆனுடைய வசனங்களை எல்லா வசனங்களையும் ஒருங்கிணைச்சு தான் பார்க்கணும். அல்லாஹ் சூனியக்காரன் வெல்லவே மாட்டேங்கிறான். இவங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ் நாடி வெல்லுவான், அல்லாஹ் நாடி எல்லாமே நடக்குமே. இன்னல்லாஹ் லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டேங்கிறான். அல்லாஹ் நாடி மன்னிப்பான்.
லம் எலிதுங்கிற அவன் யாரையும் பெறவும் இல்லை. அல்லாஹ் நாடி ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்றெடுத்துக்கிறான். வலம் யூலத், அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. அல்லாஹ் நாடி அல்லாஹ்வுக்கு தாய் தகப்பனரை ஏற்படுத்திக்குவான். ஷைத்தானுக்கு நரகங்கிற அல்லாஹ். அல்லாஹ் நாடி ஷைத்தானை கூட சொர்க்கத்துல கொண்டு போய் போகணும். பிரச்சாரமே தேவையில்லை, இஸ்லாமே தேவையில்லையே. இப்படி அல்லாஹ் நாடின்னு சொன்னோம்னா இஸ்லாமிய பிரச்சாரமே அர்த்தமற்றதா போயிருமே, ஒண்ணுமே இல்லாம போயிருமே. அல்லாஹ்வுக்கு பிள்ளை, அல்லாஹ் நாடி அல்லாஹ்வுக்கு பிள்ளை ஏற்படுத்துவான். நீ இணை வைக்கிறியா, அல்லாஹ் நாடி உன்னை அல்லாஹ் மன்னிப்பான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமே. அப்ப அல்லாஹ் சிலைகளுக்கு அதிகாரம், சிலைகளுக்கு எந்த ஆற்றல் இல்லைங்கிறான். பிடிக்கிற கை இருக்குதா, நடக்கிற கால் இருக்காங்க. அல்லாஹ் நாடி பிரிக்கிற கைகளை உருவாக்குவான், அல்லாஹ் நாடி நடக்கிற கால்களை உருவாக்குவான், அல்லாஹ் நாடி பேசுகிற அவங்க வந்து நாவை உருவாக்குவான்னு சொல்லிட்டு போகலாமே. அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பது ஒரு லிமிட்டுக்கு உட்படுது. அல்லாஹ் ஒருத்தனை நாடவே மாட்டான், ஒரு விஷயத்தை நாடவே மாட்டேன்னு சொன்னா அதை நாடவே மாட்டான், முடியாது அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அந்த அடிப்படையில் இன்னும் பார்த்தீர்கள் என்றால் கணவன் மனைவியினுடைய பிரிவினை பற்றி அந்த வசனத்தில் பேசுறான். அல்லாஹ்வுடைய தூதர் கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில ஷைத்தான் வந்து பிரிப்பாங்கிற செய்தி சொல்றாங்க. கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது ஷைத்தானுக்கு விருப்பமான அமலு. வல்லா இப்லீஸ் அர்ஷஹு அலல் பஹர், இப்லீஸ் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலின் மீது நிறுவி இருக்கிறான். எல்லா ஜின் ஷைத்தான்கள் வந்து அவர்கள் செய்த தவறுகளை மக்களை தீமையை நோக்கி அழைச்ச, மக்களை தீமையை நோக்கி தூண்டிய காரியங்களை கொண்டு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப இப்லீஸுக்கு, ஷைத்தானுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இப்லீஸுக்கு ரொம்ப விருப்பமான காரியம் என்னன்னா அவர் வந்து சொல்லுவான், மா தரக்துஹு ஹத்தா ஃபர்ரக்து பைனஹு பைன மரத்தி, ஒரு கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில நான் பிரிக்காம அவனை விடல, பிரிச்சுதான் வந்து விட்டு தான் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லுவான். அவனை பார்த்து சொல்லுவான் சைத்தான், நியமான்ட்ட நீ நல்லவன்னு சொல்லுவான். இப்ப அந்த அடிப்படையில அது அந்த வசனம் அதை பேசிட்டு மனவீச்சின் அடிப்படையில சொல்லல. அடுத்து என்ன அல்லாஹ் வந்து சூரத்து ஃபலக்ல சொல்றான், இன் ஷர்ரி நஃபாதாத், முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்களுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு. இதுல இந்த வசனத்தை சூனியக்காரர்களை பத்தி தான் அல்லாஹ் பேசுறான்னு சொல்லக்கூடியவர்கள் முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்கள்னு ஒரு டைம் மொழிபெயர்த்தாங்க, ஒரு காலகட்டத்தில் மொழிபெயர்த்தாங்க. அப்ப கேள்வி கேட்டோம், முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்கள் பெண்கள்னு சொன்னா அப்ப ஆண்கள் ஊதுனா பாதுகாப்பு கிடைக்காதா? பொம்பளை தான் ஊத முடியுமா? அவன் சூனிய காரியங்கள், அப்ப ஆண் சூனிய காரியங்களை விட்டு அல்லா காரர்களை விட்டு பாதுகாப்பு கிடைச்சோம் இல்லையா? பெண்பாலா பயன்படுத்துறது எதுக்கு பயன்படுத்துறான்? வன்னாசி ஆத்து தருக்காங்கிறான் சூரத்து நாசியாத்துல. ஒரேடியாக பிடுங்கி விடக்கூடியவர்கள் பெண்பாலா பயன்படுத்த. வசாபி அல்லாஹ் வசாபி காத்தி சபுக்கா, முந்தி செல்லக்கூடியவர்களின் மீது அல்லாஹ் சத்தியம்னு சொல்றான். மலக்குமார்களை பார்த்தும் அல்லாஹ் பெண்பாலா பயன்படுத்துறான். பெண்பாலா பயன்படுத்துறதுனால இவங்க வந்து முடிச்சுகளில் ஊதக்கூடிய பெண்கள் அப்படின்னு மொழிபெயர்த்தாங்க. அடுத்து எப்படி மாத்திக்கிட்டாங்கன்னு கேட்டா, முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்களை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு இந்த குர்ஆன் வசனத்தை வச்சுக்கிட்டு இந்த வசனம் சூனியக்காரர்களை தான் குறிக்குது, சூனியம் செய்யறவங்க தான் முடிச்சுகள்ல ஊதுவாங்க. இதை புகாரி, இப்னு தைமியா, இப்னு கையும் இது போன்ற அறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இவங்கெல்லாம் வந்து சூனியக்காரர்கள் தான் சொல்றாங்க, அதனால இது சூனியக்காரர்களை குறிக்கக்கூடிய வசனம் தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, இது குர்ஆன்ல இருந்து ஆதாரத்தை காமிங்க. முடிச்சுகள்ல ஊதுறவங்க சூனியக்காரர்களா சொல்லிட்டு போயிருக்கலாமே. மின் ஷர்ரின் நஃபாதாத்தி பிஸ்ஸாஹிரின், சூனியக்காரர்களுடைய அந்த ஊதுதலை விட்டும் பாதுகாவலர்னு சொல்லிட்டு போயிடலாமா? அப்படி சாஹிரின் வார்த்தையை பயன்படுத்தி போயிடலாமே. மின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உக்கத்னு எதுக்கு சொல்லணும்? மின் ஷர்ரி சாஹிரின ஃபில் உக்கத்னு சொல்லலாமே. முடிச்சுகளில் ஊதக்கூடிய சூனியக்காரர்கள் சொல்லிட்டு போயிடலாமே. ஏன் சொல்றதுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன அந்த அளவுக்கு நுண்ணறிவு இல்லாதவனா?
ஏன் இது முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்கள் சொல்றதுக்கு காரணம் என்ன? சூனியக்காரர் குறித்து அங்க வரல, அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் கொடுக்குறாங்க. புகாரில் வரக்கூடிய செய்தி, யாக்கிது ஷைத்தான், ஷைத்தான் இதாகுவ நாம சலாச உக்கதில், உங்களில் ஒருவர் தூங்கும் போது ஷைத்தான் மூன்று முடிச்சுகள் போடுகிறான். அந்த மூன்று முடிச்ச எதிரிபு குல்ல உக்குதத்தின், ஒவ்வொரு முடிச்சையும் நல்லா போடுறான். போட்டுட்டு அடுத்து ஊதுவானா, இதை ஊதுறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முடிச்சுகள் ஊதக்கூடியவர்ங்கிற வார்த்தையை வேறு விஷயங்களுக்கு எதுல பயன்படுத்தியிருக்கிறான்னு நம்ம பார்க்கணும். அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முடிச்சுகள்ல ஊதுறது சம்பந்தமா எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தோம் என்றால், நாம சொந்த கருத்தா சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன கருத்தை சொல்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யஅகிது ஷைத்தான் இதா ஹுவ நாம அஹதுக்கும் ஸலாத்த உகதின், உங்களில் ஒருவர் தூங்கும் போது ஷைத்தான் மூன்று முடிச்சுகள் போடுகிறான். முடிச்சுகள் போடுவது என்பது ஷைத்தானுடைய செயலாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஷைத்தானை பத்தி தான் பேசுறான். இந்த குலோரபில் ஃபலக்கும் குலோரபில் நாசு ஷைத்தானுடைய தீங்கு சம்பந்தமாக தான் பெரும்பாலும் வரும். அப்ப ஷைத்தான் நீங்க ரெண்டு வசனத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், அல் ஹன்னாசுமா நீங்க எடுத்து பார்க்கல, அவுது ரபில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத், இதெல்லாம் தீய மனிதர்கள் தீய ஷைத்தானுடைய விஷயம் சம்பந்தமா தான் பேசுறான். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் தூங்கினால் ஷைத்தான் மூணு முடிச்சு போடுகிறான். எதுல முடிச்சு போடுறானா? அலா காஃபியத்தி ராசி அஹதிக்கும், உங்களில் ஒருவருடைய தலையின் பிடரியில் முடிச்சு போடுகிறான். நல்லா தூங்க வச்சு எந்திரிக்க விடாம தடுக்கக்கூடிய முடிச்சு போடுகிறான். எதிரிபு குள்ள உக்குதத்தின், ஒவ்வொரு முடிச்சையும் நல்லா வலுவாக போடுகிறான். போட்டுட்டு சொல்வானா, ஃபர்குத், தூங்குங்கள், தூங்கு, அலைக்க லைலும் தவீலும், உனக்கு நீண்ட இரவு இருக்குதுன்னு சொல்வானா. அப்ப முடிச்சுகளில் ஊதுவோம்னா நேரடியா முடிச்சுகள் ஊதுறதை பத்தி பேசல. ஷைத்தான் எப்படி முடிச்சு போடுறான், முடிச்சு போட்டுட்டு எப்படி ஊதுறான். அப்ப முடிச்சு போடுறான்னு வருது. ஊதுறது எப்படி வருது? ஊதுறதுன்னா பேசுறது இந்த மாதிரி காரியம் நேரில் வந்து பேசுவான். நீண்ட நேரம் இருக்கிறது, தூங்கு தூங்கு என்று ஷைத்தான் முடிச்சு போடுகிறான். அப்ப முடிச்சு போடக்கூடியது ஷைத்தானுடைய வேலை நமக்கு வழங்குது. இந்த குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது சூனியக்காரர்கள் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில தான் இதுக்கு பதில் கொடுக்கிறோம். அந்த அடிப்படையில்.